يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج. صدق الله العظيم. குர்ஆனில் சூரா பகராவில் இரண்டாவது ஜிசுவில் இப்படி ஒரு வசனம் வருகிறது. நபியே, உங்களிடம் பிறைகளை பற்றி கேட்கிறார்கள், பிறைகள் என்பது பற்றி கேட்கிறார்கள். குல், அவர்களுக்கு சொல்லுங்கள், ஹிய மவாகீது லின்னாசி வல் ஹஜ், மக்களுக்கு இன்னும் ஹஜ்ஜுக்கெல்லாம் குறிப்பிடப்பட்ட நேரங்கள் பிறைகள் மூலமே கிடைக்கிறது, பிறைகள் தான் அதற்கான நேரங்கள் என்று நபியே சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். குர்ஆனில் சஹாபாக்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட கேள்விகளை நூற்றுக்கணக்கான கேள்விகள் கேட்டிருக்கலாம். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு பதினாறு கேள்விகளை சொல்லுகிறார். நபியே, உங்களிடத்தில் இதை பற்றி கேட்கிறார்கள், தலாக்கை பற்றி கேட்கிறார்கள், மாதவிடாய் பற்றி கேட்கிறார்கள், மலைகளை பற்றி கேட்கிறார்கள், கியாமத்தை பற்றி கேட்கிறார்கள். இப்படியே வருகிற போது பிறைகளை பற்றி கேட்கிறார்கள். அவங்க கேட்க வந்தவங்களுடைய நோக்கம் பிறை ஏன் வளர்கிறது, தேய்கிறது. பிறை ஒண்ணுல ஸ்டார்ட் ஆகும் போது மெல்லிய ஒரு கோடாக பிறை ஆரம்பிக்கிறது, போக போக பிறை தடிமனாகிறது. சரியாக பதினாலாவது இரவுக்கு சரிபாதியாய் வருகிற போது முழுமையாக பௌர்ணமி நிலவாக வட்டமாக மாறுகிறது. அதற்கு பின்னால் மீண்டும் பதினாலுக்கு பிறகு தேய ஆரம்பிக்கிறது. தேய ஆரம்பித்து மீண்டும் இருபத்தி ஒன்பதாவது அல்லது முப்பதாவது பிறைக்கு போகிற போது சுத்தமாக தேய்ந்து போய் விடுகிறது. நாம் ஒன்னில இருந்து பதினாலு வரை உள்ள காலத்தை வளர்பிறை என்கிறோம். மீண்டும் பாதியிலிருந்து அது இறங்கி போவதை தேய்பிறை என்று சொல்லுகிறோம். இப்ப வளர்பிறை என்பது என்ன?
தேய்பிறை என்பது என்ன? இதுதான் அவர்கள் கேட்க வந்தவர்கள் கேட்கக்கூடிய நோக்கம். ஆனால் அப்படி கேட்க வரக்கூடியவர்கள் அவர்களுக்கு தேவையானதைத்தான் சொல்ல வேண்டும். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அதற்கு பதில் சொல்லுகிறார். ரசூலுல்லாஹுவை விட்டு பதில் சொல்ல சொல்லுகிறார். குல் ஹிய மவாகீது லின்னாசி வல் ஹஜ். அல்லாஹுடைய படைப்புல அது வளருது, தேயுது, நீங்க அதை பத்தி கேட்க வேண்டாம், உங்களுக்கு என்ன தேவையோ நான் அதை சொல்லி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்ல சொல்றான். இபாதத்துகளுக்கு, ஹஜ்ஜு போன்றவைகளுக்கு எல்லாத்துக்கும் இந்த பிறைகள் தான் உங்களுக்கு காரணம். நம்முடைய மாச கணக்கு பிறைதான், நம்முடைய ஹஜ்ஜு பிறைதான், நம்முடைய பன்னெண்டு மாசம் முஹர்ரம்ல தொடங்கி துல்ஹஜ் வரைக்கும் முஹர்ரம், சஃபர், ரபியுல் அவ்வல், ரபியுல் ஆஹிர், ஜமாதுல் அவ்வல், ஜமாதுல் ஆஹிர், ரஜபு, ஷஅபான், ramadan, Shawwal, Dhul Qadah, Dhul Hijjah. சில நேரம் நம்ம கூட சொல்ல மாட்டாங்க, அப்படி நம்மளே சொல்லிக்கணும். பன்னெண்டு மாசம் முக்கியமான மாசமெல்லாம் மனப்பாடத்துல இருக்கும். இந்த ரம்ஜானு, இந்த துல்ஹஜ்ஜு, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம். மற்றபடி வந்து இஸ்லாமிய ஆண்டுகளே நிறைய மனப்பாடம் இருக்காது. இந்த பன்னெண்டு மாசமும் பிறையை பார்த்துத்தான் முடிவாகிறது. ஹஜ்ஜு பிறையை வைத்துத்தான். முஹர்ரம் பத்துல ஆஷூரான்னு சொல்றோம், துல்ஹஜ் பத்துல பக்ரீத்துன்னு சொல்றோம், ரஜப் இருபத்தி ஆறுல மேராஜ்ன்னு சொல்றோம், ஷாபான் பதினஞ்சுல பராத்துன்னு சொல்றோம். எல்லா இந்த இந்த இது பூராமே பிறை கணக்கு தான். யாருக்காவது இதா இருக்க வேண்டும், நாலு மாசம் பத்து நாள், ஆங்கில தேதியின்படி நாலு மாசம் அல்ல, நாலு பிறையும் பத்து நாளும், அவ்வளவுதான். எல்லாமே பிறை கணக்கு தான். பெண்களுக்கான சுத்தம் பற்றிய பாடங்களில் வரக்கூடிய மூன்று மாதவிலக்கு, மூன்று பிறைகள் என்றெல்லாம் வந்தால் அங்க வந்து மாசம் என்று வந்தால் அங்க பிறை தான். நம்ம எல்லாமே பிறை கணக்கு தான். அதனால தான் பிறை கணக்கின் பிரகாரம் நாம வந்து ஆங்கில வருடத்திற்கும் பிறை கணக்கும் இடையில பத்து நாள் வித்தியாசப்படும். பத்து நாள். போன வருஷம் எப்போ முதல் நோன்பு ஸ்டார்ட் ஆச்சோ அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அதுல இருந்து பத்து நாள் கம்மியா ஸ்டார்ட் ஆகும். இந்த மாசம் நாம ஏப்ரல் பதினொன்னுல ஏப்ரல் பத்துல நோன்பு ஸ்டார்ட் பண்ணோம்னா அடுத்த வருஷம் ஏப்ரல் ஒண்ணுல நோன்பு ஸ்டார்ட் ஆகும். சாரி, மார்ச்ல மார்ச் பதினொன்னுல இந்த தடவை ஸ்டார்ட் பண்ணோம். அடுத்த தடவை மார்ச் ஒண்ணு அல்லது ரெண்டுலயா இருக்கும். அதுக்கடுத்த வருஷம் பிப்ரவரி இருபதுல அல்லது பதினெட்டுலயா இருக்கும். இதனால என்ன ஆகுதுன்னா முஸ்லிம்கள் மாத்திரமே உலகத்துல எல்லா சீசன்லையும் தங்கள் ரம்ஜானை கொண்டாடி இருக்கிறார்கள். கொட்டும் மழையில, கடும் குளிரில, கடும் வெயில்ல, எல்லாத்துலயும் எல்லா மாசத்துலயும் கொண்டாடி இருக்கோம். ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரை ரொம்ப ஆயுளெல்லாம் தேவையில்லை, சும்மா ஒரு இருபது முப்பது வயசுக்காரங்களுக்கே கூட தெரியும். அவங்க எல்லாமே ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் எல்லா பருவத்திலையும் அவர்கள் நோன்பு கொண்டாடி இருப்பார்கள். சரி, குர்ஆன் ஆயத்துல பிறையை பற்றி வரக்கூடிய தகவல் இது. ஹதீஸ்ல ரெண்டு ஹதீஸ் பிறையை பற்றி நம்முடைய கவனத்திற்குரியது. நம்பர் ஒன்னு, சூமு லிருயத்திஹி வ அஃப்திரு லிருயத்திஹி. பிறையை பார்த்தால் நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்தால் நோன்பை விட்டு விடுங்கள். வைக்கிறதுக்கா இருந்தாலும் பெற பார்க்கணும், முழுமையா முடிக்கிறதுக்கா இருந்தாலும் பெற பார்க்கணும். நோன்பு வைக்காம பிறை பார்க்காம நோன்பு வைக்க முடியாது, பிறை பார்க்காம நோன்பு விட முடியாது. நீங்கள் பாருங்கள் அப்படின்னு இருக்கு. அடுத்து ரெண்டாவது நபிமொழி பிறை குறித்ததுல நாம் ரொம்ப தெரிய வேண்டிய நபிமொழி, ஃபஇன் உம்ம அலைக்கும் ஃபஅக்மிலுல் இத்தா ஸலாத்தீன். மேகமாக நாளாக உங்களுக்கு இருந்து விட்டால், உங்களுக்கு பிறை தெரியாத அளவு மேகம் மூடிவிட்டால் நீங்கள் முப்பதாய் பூர்த்தி செய்யுங்கள். பிறை வாய்ப்பெல்லாம் இருக்கலாம், இருபத்தி ஒன்பது அன்னைக்கு பூரா மழை மேகம் மூலம் முப்பது பூர்த்தி செஞ்சிடணும். முப்பது அன்னைக்கு மேகம் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உலக வரலாறுல கியாமத்து வரைக்கும் பிறையில முப்பத்தி ஒண்ணு கிடையாது. ஆங்கில வருஷத்துலதான் முப்பத்தி ஒண்ணு இருக்கு, பிறையில முப்பத்தி ஒண்ணு கிடையாது. இருபத்தி ஒன்பது அன்று சந்தேக நாள் பார்க்க வேண்டும். மேகம் மூடி கிடக்கிறது, நாடு முழுக்க மேகமூட்டம், முப்பதை பூர்த்தி செய்து விட வேண்டும். இந்த ரெண்டு ஹதீஸ் தான் வந்திருக்கிறது. பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், நோன்பை பிறை பார்த்து விடுங்கள். அடுத்து மேகமூட்டமாக இருந்தால் முப்பது நாளை பூர்த்தி செய்யுங்கள். இந்த பிறை பார்க்கணும்னு சொன்னது அவங்கவுங்க இடத்துல இருந்து பார்த்தா போதும், ரிஸ்க் எடுத்து பார்க்க வேண்டியதில்லை. ஒரு வண்டியை தூக்கிட்டு கடற்கரையில போய் சில பேர் கடலுக்குள்ள இறங்கி அதுல கொஞ்சம் தூரம் போய் அங்க நின்று என்னமோ கருவியை உட்கார வச்சு அதுல இருந்து பார்த்து, இப்ப இன்னைக்கு சவுதி பார்க்கறதெல்லாம் வந்து அதுதானே சிசிடி அப்படின்னு சொல்லி ஒரு தொழில்நுட்பம். அந்த தொழில்நுட்பத்தை தூக்கிட்டு அங்க போய் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போய் எந்த இடத்தில் நின்று பார்த்தால் பிறை தெரியும் சாத்தியம், அப்படியெல்லாம் ரிஸ்க் எடுத்து போய் பார்க்க வேண்டியதில்லை. எங்கேயுமே குரான்லயோ ஹதீஸ்லயோ நீங்க அப்படியே பிறையை தேடிட்டு அப்படியே கிளம்பி போங்கன்னெல்லாம் இல்லை. அவங்கவுங்க இடத்துல, அவங்க வீட்டுக்கு வெளியே, அவங்க பள்ளிவாசலுக்கு வெளியே, அவங்க ரோட்ல, அவங்க கடைக்கு வெளியே நின்று மேகத்தை பார்த்தால் பிறை தெரியுமானால் நோன்பு, இல்லைன்னா இல்லை. பிறை பார்க்கறதுக்கு ரிஸ்க் எடுக்கிற மாதிரி உள்ள அவசியத்தை எங்கேயுமே சொல்லலை. சவுதி உட்பட பல்வேறு நாடுகளில் இந்த ரிஸ்க் எடுக்கிறார்கள், அது தவறு. அவங்கவுங்க இருக்கிற இடத்துல பிறை தெரிஞ்சா போதும். தமிழக சூழலில் இன்று எங்கும் பிறை தெரியல.
ஹைர், இப்போ வந்து ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவுடைய வார்த்தை ஒன்று, அஸ்ஸௌமு யௌம தஸூமூன் வல் ஃபித்ரு யௌம துஃப்திரூன். நோன்பு என்பது நீங்கள் எல்லாம் உங்கள் இடத்திலே சேர்ந்து நோக்கிற நோன்பு. நீங்கள் எல்லாம் உங்கள் இடத்திலே சேர்ந்து நோன்பு விடுவதாக இருந்தால் அது ஃபித்ரு. இதை பிஹுக்மில் காதி, நான் சொல்றது ஃபைதுல் பாரிங்கிற கிதாப் புகாரி ஷரீஃபினுடைய விரிவுரை, இந்தியாவிலிருந்து எழுதப்பட்ட புகாரியினுடைய விரிவுரையில இந்த செய்தி இருக்கிறது. அதை காசி முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு இருக்குது கிதாபுகள்ல இபாரத். இப்ப பிரச்சனை என்னன்னா, எதுக்கு காசியை சொல்லிட்டு இருக்கணும், நம்மளா ஒரு முடிவு பண்ணலான்னு நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பெருநாள் நிறைய இடத்துல முடிஞ்சிருச்சு, நாளைக்கு இல்ல. நம்ம நாளைக்கு மிஸ் பண்றோம், அது வேற. நாளைக்கு தெரியாதனால அடுத்த நாள், இன்னைக்கே முடிஞ்சிருச்சு. நெல்லை மாவட்டத்தின் சில இடங்களில், தூத்துக்குடி மாவட்டத்தின் சில இடங்களில் தொழுது முடித்து விட்டார்கள். பெருநாள் தொழுகையும் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அது எங்கேயோ கிரகணம் வருதான். கிரகணத்துக்கு அப்புறமெல்லாம் பெருக்க வாய்ப்பு இல்லை, முன்னாடியே முடிஞ்சிருச்சு. இந்த விஷயத்துல வந்து இந்த நாடு அல்ல, சவுதி உட்பட எல்லாருமே தப்பு பண்றாங்க, நாங்க மட்டும் தூய வழியில் இருக்கிறோம்னு சொல்லி ஒரு சில சகோதரர்கள் தொழுது முடிச்சிருக்காங்க. அதாவது நாம பெருநாள் கொண்டாடும் போது அவங்க கணக்குப்படி மூணாவது பெருநாள் நாம. அதாவது நஹ்லா அப்படின்னு ஒரு இடம், நஹ்லா, அந்த இடத்துல இருந்து பெற பார்த்தாங்க ஒரு குரூப். பார்த்துட்டு அவங்க மக்காவுக்கு வர்றாங்க. ஹதரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை சந்திக்கிறார்கள். சந்திச்சவங்க அவங்க அப்ப சொன்னாங்க, நாங்க நேத்தே பெற பார்த்தோமே, இன்னைக்கு இங்கதான் பாக்குறீங்க, இன்னைக்கு தான் இங்க பாக்குறீங்க அப்படின்னு அவங்க ஒரு நாள் முன்பின் ஆன கருத்தை சொல்றாங்க. நல்லா கவனிக்கணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு திருக்குர்ஆன் விரிவுரையாளர்களின் தலைவர், இந்த உம்மத்தினுடைய கல்வி கடல், ஞானமேதை. இப்ப அவங்க இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அஸ்ஸௌமு யௌம தஸூமு வல் ஃபித்ரு யௌம துஃப்திரு. நீங்க என்னைக்கு பார்த்து நோன்பு வைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நோன்பு. நீங்க எங்களை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு எப்ப பிறை பார்த்து நீங்கள் ஃபித்ர் நோன்பை விடுறீங்களோ யௌம துஃப்திரூன், உங்களுக்கு அப்ப நோன்பு பெருநாள், அவ்வளவுதான். இங்க இருக்கா அங்க இருக்கான்னு பார்க்க வேண்டியதில்லை. நம்ம தோழர்கள் சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எல்லா பக்கமும் தீபாவளி வருஷம் பூரா ஒரே நாள், கிறிஸ்துமஸ் வருஷம் பூரா ஒரே நாள், ரம்ஜானும் அப்படி வருஷம் பூரா ஒரே நாள் இருக்க வேண்டியதானே, டிசம்பர் இருபத்தஞ்சு, ஜனவரி பத்து, உலகம் பூரா. இது ஏன் இப்படி வச்சுக்கிறாங்கிறது அது வந்து மார்க்கத்தை பற்றிய அடிப்படை புரிதலே இல்லாத ஒரு ஒரு மடத்தனம்னு சொல்றதுல தப்பு இல்லை. உலகம் பூரா ஒரு பெருநாள் வராது, வரக்கூடாது, அப்படி வர்றதுக்கு சாத்தியம் இல்லை. சூரிய சந்திர ஓட்டம் உலகம் பூரா ஒரே மாதிரி இருக்காது. நிறைய பேருக்கு இரவாக இருக்கிற போது அவர்களுக்கு பகல், அவர்களுக்கு இரவாக இருக்கிற போது நமக்கு பகல்.
ஒண்ணு வேணா பெரிய அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் பிரிட்டனுக்கும் எல்லாம் போக வேணா, இங்க இருக்கிற திருச்சி மதுரைக்கும் நமக்கும் இடையிலேயே சகர் நேரத்திலையும் இஃப்தார் நேரத்திலையும் வேறுபாடு இருக்கு. நமக்கு காமன் நேரம் கழிச்சு தான் அவங்க நோம்பு திறக்கிறாங்க, அல்லது நமக்கு காமன் நேரம் கழிச்சு தான் அவங்க சகர் முடிவு வைக்கிறாங்க. நேர மாறுபாடு, தேதி மாறுபாடுங்கிறதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். எங்கேயாவது ஒரு நாட்டுல அவர்கள் பிறை பார்த்து அவர்கள் நோன்பு பிடிக்கிறார்கள் அல்லது விடுகிறார்கள்னு சொன்னா அதே மாதிரி இங்க இருக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய பேர் அப்படியெல்லாம் ஏதாவது ஏடாகூடமாக பிறை விஷயத்துல புரிந்து கொள்ளுகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம், அதுவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தான். பிறைய பார்த்தவங்க, நான் சொன்னேன் நஹ்லான் ஒரு இடத்துல பார்த்தாங்கன்னு, அவங்க சில பேர் மரங்கள்ல ஏறி நின்றெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்துட்டு கருத்து பேசிட்டு இருந்தாங்க. என்ன கருத்துன்னா, ரெண்டாவது மாதிரி தெரியுது. நம்மளும் அப்படி சொல்றது உண்டு சில பேர், ஆனா ரெண்டாவது மாதிரி தெரியுது பார்த்தா கொஞ்சம் திக்கா இருக்கே, மூணாவது மாதிரி தெரியுது அப்படின்னு அன்னைக்கே சொன்னாங்க. அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நம்மளும் அப்படி சொல்றது உண்டு சில பேர், ஆனா ரெண்டாவது மாதிரி தெரியுது பார்த்தா கொஞ்சம் திக்கா இருக்கே, மூணாவது மாதிரி தெரியுது அப்படின்னு அன்னைக்கே சொன்னாங்க. அதாவது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, அப்படி சொல்லக்கூடாதுன்னா உங்களுக்கு எப்போது பிறை தெரிய வருமோ அந்த மஹல்லாவுக்கு அந்த நாட்டுக்கு எப்ப தெரிய வருதோ அப்பதான் பிறை. யமன்ல பிறை அன்னைக்கு தெரியலன்னா யமனுக்கு பெருநாள் இல்லை, அவ்வளவுதான். யமன் நாட்டுல எப்ப தெரியுதோ அப்பதான். நான் யமனை சொல்லுவதற்கு காரணம், யமனிலே பிறை பார்த்து நோன்பு வைத்த நேரம் மதீனாவிலே நோன்பு வைக்காமல் இருந்திருக்கிறார்கள். வரலாற்றிலே அப்படியெல்லாம் பதிவு இருக்கிறது. மதீனால யாரும் நோன்பு இல்லை, யமன்ல எல்லாம் நோன்பு வச்சுட்டாங்க. அப்ப அவர்கள் பார்த்து விட்டார். முதல்ல பார்த்ததுக்கு அப்புறம் இந்த கருத்து கந்தசாமி மாதிரி சொல்லக்கூடாது, ரெண்டாவது நாள் இது மூணாவது நாள் அப்படிங்கிற மாதிரி பிறையை பற்றி சொல்லக்கூடாது. பிறை பார்ப்பதில் அடிப்படை முஸ்லிம் யாராக இருந்தாலும் பிறை பார்த்து விட்டால் அவன் சாட்சி இருந்தால் அவன் ஒப்புக்கொள்ளலாம். ஒரு அராபி, அராபின்னா கிராமவாசி, பிறை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்தபோது சரியான ஹதீஸ்ல இருக்கு, அவரை கலிமா சொல்லி அவர் உண்மை முஸ்லிமா என்பதை அவருடைய ஷஹாதத்துக்கு பின்னாலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்று அறிவிப்பு செய்தார்கள்னு ஹதீஸ் இருக்கா இல்லையா? அது மாதிரி ஷஹாதத்து கலிமாவை சொல்லக்கூடிய முன்மொழிந்திருக்கக்கூடிய எந்த முஸ்லிம் அதை பார்த்து சாட்சிகளோடு சொல்லுகிற போது அது ஒப்புக்கொள்ளப்படத்தக்கதாக இருக்கிறது. ஆனா நீங்களா பத்து முஸ்லிம்கள் சேர்ந்து ஒரு முடிவு பண்றதோ, அல்லது நம்மளாம் சேர்ந்து ஒரு அமைப்பாயிட்டு நம்ம அமைப்பு முடிவு பண்றதோ, அல்லது நம்ம ஜமாத்து நம்ம கட்சி நம்ம இது அப்படியெல்லாம் இல்லாம ஒரு ஒரு காசியை வைத்து முடிவு செய்வது என்பது முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஒரு ஆயிரம் வருஷ காலத்தினுடைய நடைமுறை. அந்த அடிப்படையில தான் பிறைகளை பற்றிய அறிவிப்புகள் நடக்காது. சில நேரம் எங்கேயாவது கடந்த வருஷம் நினைக்கிறேன், கடந்த வருஷத்துக்கு முந்தின வருஷம் நினைக்கிறேன், காசியவை குழப்பி நாங்கெல்லாம் களிமா சொல்றோம், நாங்க குடும்பத்தோட பார்த்தோம், நாங்க பீச்சில் போறப்ப பார்த்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்க சொல்ற டைமு மகரிபுக்கு அப்பதான் பாங்கு சொல்றாங்க. மகரிபுக்கு பாங்கு சொல்றப்ப நீங்க நோம்பு திறக்கலையா, நீங்க தொழுக போலையா, நீங்க எங்க பீச்சில் இருந்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு இருந்தோங்கிறாங்க. நோம்பும் திறக்காம மகரிபும் தொழுகாம வாக்கிங் போய் அங்க பிற பார்த்தோன்னு ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லி கடைசியா காசி அதை ஏத்துக்க முடியாதுன்ட்டாரு. எந்த வகையிலையும் நம்ப தகுந்த மாதிரி இல்லை. சில நேரம் அவங்க யார் மூணு பேர் சொல்றாங்களோ மூணு பேருடைய நேரங்கள் முரண்பாடா இருக்கு. சில நேரம் பிற மாதிரி தெரியும். உங்களுக்கெல்லாம் தெரியும், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹாதிம் பணியாளர், பத்து வருஷம் ரசூலுல்லாஹுக்கு பணி செஞ்சிருக்காங்க. தள்ளாத வயது வரை இருந்தார்கள். அப்படி இருக்கும் இருக்க வேண்டும் என்று துவாவும் செய்தார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீண்ட ஆயுளுக்காக. சுமார் நூத்தி இருபது வயசு. அவங்களுடைய நூத்தி பத்து வயசை தாண்டியும் அவங்க நடையெல்லாம் வீழவல முடங்கவெல்லாம் இல்லை, உச்சி ஊண்டியவர்களாக வருவார்கள். கரெக்டா வந்துட்டாங்க. பெற பார்க்கிற அன்னைக்கு பள்ளிவாசலுக்கு, பள்ளிவாசலுடைய மாடிக்கு, பள்ளிவாசல்ல மேல உயரமா பாங்கு சொல்ற இடம் இருக்கும்ல, அங்க போய் நின்று தான் பெற பார்ப்பாங்க. எல்லாரும் கூட்டிட்டு போய் அவங்கள நிறுத்திட்டாங்க. நூத்தி பத்து நூத்தி பதினஞ்சு வயசுல பார்வை எப்படி இருக்கும்னு பாருங்க. அப்போ நின்று எல்லாரும் பேரை பார்க்குறாங்க. அந்த காலத்துல உத்து பார்த்தவங்க யாருக்குமே பேர் தெரியல. அனஸ்ரதி எல்லான்னு மட்டும் சொன்னாங்க, தெரியுது பேர தெரியுதுன்னா. பக்கத்துல நின்றுட்டு இருந்தவர் இயாஸ் இப்னு முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அவர் ஒரு சிறந்த நபி தோழர், ரொம்ப அறிவாளி. அவர் எதையும் தீர்க்கமா தூர நோக்கமா சிந்திப்பார். அவருடைய பல்வேறு குட்டி குட்டியா சுவையான எக்கச்சக்கமான நிகழ்ச்சிகள் கிதாப்ல இருக்கு. எல்லாமே ரொம்ப அறிவாற்றலா இருக்கும். தூர நோக்கு, சமயோசிதம் இதெல்லாம் இருக்கும். அவரு தான் முன்னாடி வந்து அனுசரலான்கிட்ட, நல்லா பார்த்தீங்களா, தெரியுதா, எங்களுக்கெல்லாம் தெரியலையே அப்படின்னாங்க. அனுசரலான்னு சொன்னாங்க, தெரியுது தெரியுதுன்னா. இந்த இயாஸ் இப்னு முஆவியா முன்னாடி வந்து புருவ முடி ஒரு முடி தொங்கிட்டு இருந்துச்சு. ஒரே ஒரு முடி தொங்கி கண்ணுக்கு முன்னாடி இப்படி இருக்கு. அந்த இயாஸ் தான் வந்தவர் அதை இப்ப எடுத்து விட்டு இப்படி மேல வச்சுட்டு இப்ப தெரியுதான்னாரு. இல்ல தெரியல அப்படின்னாங்க. நீங்க பெற பார்க்கல, உங்க ரோமத்தை தான் பார்த்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அனஸ்ரதி அல்லாஹ் ஒன்றுக்கு இயாஸ் இப்னு முஆவியா சொல்லுவார்கள். இந்த மாதிரி பிறைய சரியாக பார்த்தால் ஷஹாதத்தோடு சாட்சிகள் சொல்லி அதை ஒப்படைக்க வேண்டும். ஏன்னா இது வந்து எக்கச்சக்கமான முஸ்லிம்களினுடைய நோன்பு பிரச்சனை, பெருநாள் பிரச்சனை. நோன்பாக இருந்தால் பெருநாள் கொண்டாடுவது ஹராம், பெருநாளாக இருந்தால் நோன்பு வைப்பது ஹராம். ஆனால் அவரவர்கள் பகுதியில எப்படியோ அப்படிதான். நீங்க வந்து நாம இப்படி இதாயிட்டோமோ, கன்னியாகுமரிக்கு அந்த பக்கமெல்லாம் பெருநாள்ன்ட்டாங்க, நாம நாளைக்கு நோன்பு வைக்கிறோமே அப்படின்னு எல்லாம் தேவையே இல்லை.
ஒரு மாநிலம் அதனுடைய பகுதி அதனுடைய காசி முடிவு செய்கிற மாதிரி நமக்குள்ள ஒரு ஐக்கியம், ஒரு ஒற்றுமை இதெல்லாம் இருக்கு. அதுபடி செயல்பட்டா போதுமானது. ஆயிஷா அம்மாவுடைய மாணவர்கள்ல ஒருத்தருக்கு பேர் மஸ்ரூக். மஸ்ரூக் நீங்க நிறைய இஸ்லாமிய நூல்கள் படிச்சீங்கன்னா அவர் பேர் வரும். தாபிஈன்கள்ல உள்ளவர், மிகச்சிறந்த கல்வியாளர். ஆயிஷா அம்மாவிடத்துல திரைக்கு பின்னாலே பாடம் படித்த நிறைய ஹதீஸ் கலை மேதைகள்ல இவர் ஒருத்தர். அவர் வந்து அரஃபா அன்னைக்கு நோன்பு வைக்கல. அரஃபான்னா துல்ஹஜ் பிறை ஒன்பது ஒன்பது அன்னைக்கு நோன்பு வைக்காம இருந்தார். ஆயிஷா அம்மாவை சந்திக்க வர்றார். அரஃபா நோன்பு வைக்கலையா? இன்னும் வைக்கல. ஏன்? அவர் என்னன்னா அவருக்கு சந்தேகம், இன்னைக்கு பெருநாளா இருக்கும், பிறை பத்து பெருநாளா இருந்துச்சுன்னா பக்ரீத்து, பக்ரீத் அன்னைக்கு நோன்பு வைக்கிறது ஹராமு, நோன்பு வைக்கவே கூடாது. அப்போ வந்து நாம அரஃபான்னு நினைச்சு ஏதாவது ஏடா கூடம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்ட்டு வைக்காம இருந்தார். ஆயிஷா அம்மா சொன்னாங்க, உங்க பகுதியில உள்ளவங்கெல்லாம் பார்த்து உங்க பகுதியில அரஃபா நாளா இருந்தா நீ நோன்பு வச்சுக்கணும். இங்க எல்லாத்துக்கும் யௌமுன் நகரா இருக்குது, இங்க பண்டிகை நாளா இருக்குது, பக்ரீத்தா இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்க கூடாது. இப்ப இது எல்லாமே என்ன தெரியுதுன்னா, பிறை என்பது அவரவர்கள் பகுதியில உள்ளதுதான். சவுதியில ஹையத்து கிபாரில் உலமான்னு ஒரு அமைப்பு இருக்கு, மூத்த உலமாக்களின் குழு அப்படின்னு சொல்லி ஃபத்வா கொடுக்கக்கூடிய சவுதியினுடைய கமிட்டி, ஹையத்து கிபாரில் உலமான்னு பேர் அதுக்கு, மூத்த உலமாக்கள் குழு. இந்த மூத்த உலமாக்கள் குழுவை என்ன சொல்லுது அப்படின்னா, உங்க நாடுகளில் பார்த்த பிறையை கொண்டு உங்களுடைய நோன்பு. நீங்க சவுதியை ஃபாலோ பண்ணாதீங்க, சவுதியில பார்த்த பிறை சவுதிக்கானது. சில பேர் மக்காவிலேயே இது பண்ணிட்டாங்க, மக்கால நோன்பு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் அங்க கொண்டு போய் ஒப்பிடுகிறார்கள். அது தேவையும் இல்லை. ஹைர் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா யாருக்கு எப்படி கொடுத்தானோ முப்பதை நிறைவு செய்யும் நல்வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கிறான். சவுதியில முப்பதை நிறைவு செஞ்சிருந்தாங்கன்னா அதுவும் சரிதான். எங்காவது பிறை தெரிந்து இருபத்தி ஒன்பது என்று முடிவு செய்திருந்தால் ரப்புல் ஆலமீனிடம் அதுவும் சரிதான். நாம் வைக்கிற முப்பதும் சரிதான். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கடந்த ஒரு மாதமாக நாம் செய்த எல்லா அமல்களையும் ஒப்புக்கொண்டு அவனுடைய பொருத்தத்தோடு இந்த ரமலானை நமக்கு முடித்து தருவானாக. இன்னமும் பல்லாண்டு நம் ஆயுளில் ரமலானை சந்திக்கும் நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா ஸலாத்தனா வஸியாமனா வகியாமனா وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا يا رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம்.